பிள்ளைகளைவிடத் தந்தையரை ஆண்டவர் மிகுதியாக மேன்மைப்படுத்தியுள்ளார். பிள்ளைகள் மீது அன்னையர்க்குள்ள உரிமைகளை உறுதிப்படுத்தியுள்ளார். தந்தையரை மதிப்போர் பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொள்கின்றனர். அன்னையரை மேன்மைப்படுத்துவோர் செல்வம் திரட்டி வைப்போருக்கு ஒப்பாவர். தந்தையரை மதிப்போருக்கு தங்கள் பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிட்டும், அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும். தந்தையரை மேன்மைப்படுத்துவோர் நீடு வாழ்வர். ஆண்டவருக்கு பணிந்து நடப்போர் தங்கள் அன்னையருக்கு மதிப்பு அளிப்பர். தலைவர்கள் கீழ்ப்பணியாளர்கள் போல் அவர்கள் தங்கள் பெற்றோருக்கு பணி செய்வார்கள். குழந்தாயுன் தந்தையின் முதுமையில் அவருக்கு உதவு, அவரது வாழ்நாளெல்லாம் அவரது உள்ளத்தை புண்படுத்தாதே. அவரது அறிவாற்றல் குறைந்தாலும் பொறுமையை கடைபிடி, நீ இளமை மிடுக்கில் இருப்பதால் அவரை இகழாதே. தந்தைக்கு காட்டும் பரிவு மறக்கப்படாது. அது உன் பாவங்களுக்கு கழுவாயாக விளங்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் நமக்கு அளித்த இந்த வார்த்தைகள் பெற்றோருக்கு நாம் கொடுக்க வேண்டிய மரியாதையையும் அன்பையும் ஆழமாக எடுத்துரைக்கின்றன. இது வெறும் கடமை மட்டுமல்ல, மாறாக கடவுளின் அன்பு திட்டத்தின் ஒரு பகுதி. நம் பெற்றோரை மதிப்பதே நம் பாவங்களுக்கு கழுவாயாக அமையும் என்றும், நம் மன்றாட்டுகள் கேட்கப்படும் என்றும், நம் பிள்ளைகளால் நமக்கு மகிழ்ச்சி கிட்டும் என்றும் அவர் வாக்களிக்கிறார். அவர்களின் முதுமையில் அவர்களின் அறிவாற்றல் குறையும்போது பொறுமையுடனும் அன்போடும் அவர்களுக்கு துணையாக நிற்பது எவ்வளவு முக்கியம். நாம் அவர்களை இகழாமல், அவர்களின் உள்ளத்தை புண்படுத்தாமல் அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். பெற்றோருக்கு காட்டும் பரிவு கடவுளுக்கு நாம் காட்டும் அன்பின் வெளிப்பாடு. அது நம் வாழ்வில் ஆசீர்வாதங்களை திறக்கும் திறவுகோல். இந்த தியானத்தின் மூலம் நம் பெற்றோரை நாம் எவ்வாறு இன்னும் சிறப்பாக மதிக்கலாம், அன்பு செய்யலாம் என்று சிந்திப்போம். ஆண்டவரே, எங்கள் பெற்றோரை மதித்து நடக்கவும் அவர்களுக்கு பணிபுரியவும் உமது கட்டளைகளை கடைபிடித்து வாழவும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.